அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நல்ல ஸ்பைசியான ஃப்ரெஷ்ஷாக மசாலாலாம் வறுத்து அரைச்சி விட்ட காலிஃப்ளவர் மிளகு வறுவல் அதான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்லாம் வீடியோ போடுறேனோ அப்போம்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து மசாலாலாம் வறுத்துக்குவோம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். அதில் 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, இது எல்லாமே மிளகு வறுவலோட வாசனைக்காக. அடுத்து வந்து அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் மல்லி, 2 டீஸ்பூன் மிளகு. இந்த அளவுகள் எல்லாமே அரை கிலோ காலிஃப்ளவருக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அதே நேரம் கரிஞ்சும் போகலை, நல்ல வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். கொஞ்சம் டைம் ஆறட்டும். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயத்தோட பச்சை வாடை போய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட பச்சை வாடை போய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அடுத்து இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தட்டி சேர்க்கும்போது இந்த மிளகு வறுவல் வந்து சூப்பராக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. அடுத்து இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளியும் நல்ல வெங்காயத்தோடு சேர்த்து வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு மிளகுத்தூளோட காரம் தான் ஜாஸ்தியாக இருக்கணும், அதனால் 1 டீஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்தா போதும். அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நான் அரை கிலோ காலிஃப்ளவர் எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு காலிஃப்ளவரை கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ அதை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூளோட பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நான் காலிஃப்ளவர் வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டிருக்கனால மஞ்சத்தூள் வந்து இதில் சேர்க்கலை. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கொதிக்கிற தண்ணியில் நான் உப்பு சேர்த்துருந்தேன், அதனால் உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் 1 டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், 1 டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு நாம் வேக விட்டுருவோம். இருக்கட்டும். அடுத்து மசாலா நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம்ல, அது வந்து நல்லா ஆறிடுச்சு. ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து இதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்தாச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம காலிஃப்ளவர் வந்து ஒரு 3 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், தண்ணி கொஞ்சம் வற்றி ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நாம் வந்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டுருவோம். இப்போ மறுபடியும் மூடி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆகிடுச்சு. டோட்டலாக வந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா வற்றி வந்திருக்கு. அடுத்து இதில் நம்ம மசாலா வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வந்து வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கனால வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பெப்பரோட வாசனை தான் இருக்கிறதுலே தூக்கலாக இருக்குது. இதில் இப்போ ஃபைனலாக வந்து நாம் கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான மணக்க மணக்க காலிஃப்ளவர் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் மிளகு வறுவல் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் காலிஃப்ளவர் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த மசாலா எல்லாம் எப்படி காலிஃப்ளவரில் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த மசாலாலாம் ஊறி இருக்கனால கார சாரமாக இருக்குது. முக்கியமாக அந்த மிளகோட காரம் வந்து செம்மையாக இருக்குது. அதை விட மெயின் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துருக்கனால அதனோட வாசனையும் சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காலிஃப்ளவர் மிளகு வறுவல் பார்த்தீங்கன்னா ரசம் சாதம், மோர் குழம்பு, அப்புறம் தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்குலாம் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.